இப்போ நம்ம ஜோதிட தகவலில் நம்ம பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் என்னவென்றால், பங்கு சந்தையில் லாபம் யாருக்கு அப்படின்ற ஒரு தலைப்பில் தாங்க பேச போகிறேன். பங்கு சந்தைன்னா உங்களுக்கு ஆங்கிலத்தில் பார்க்கும்போது ஷேர் மார்க்கெட் சொல்லுவாங்க. இது வந்து எதை அடிப்படையாக கொண்டதுன்னு பார்த்தீங்கன்னா, கணினி வைத்து தான் நம்ம பார்ப்போம். அதாவது கம்ப்யூட்டர், அது நெட் இருக்கணும். அதாவது ஆன்லைன் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ். இதெல்லாம் யாருக்கு? இந்த ஆன்லைன் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் எல்லாருக்குமே வந்துருமா? எல்லாருமா அதில் சக்ஸஸ் ஆகிட முடியுமா அப்படின்னா நிச்சயமாக கிடையாதுங்க. அவர் அவர் ஜாதகப்படி தான் இந்த பங்குச்சந்தையில் லாபத்தை பெற இயலுங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பங்குச்சந்தையில் எவ்வளவோ கோடிகள் விட்டவங்களும் இருக்காங்க, எவ்வளவோ கோடிகள் சம்பாதித்தவரும் இருக்கிறார்கள். அதுதாங்க ஒரு இது. அதுக்கு பெயர் தான் அதிர்ஷ்டம் என்றது. சில துறைகளில் மட்டும்தாங்க அந்த அதிர்ஷ்டம் வந்து நல்லாவே தெரியும். சில விஷயங்களுக்கு வந்து உழைப்பு உயர்வு தரும் என்று சொல்லுவாங்க. ஆனால் இந்த பங்குச்சந்தை இது மாதிரியான விஷயங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இல்லை உழைப்பு பெருசாக இல்லைங்க. இது மெயினான விஷயங்கள் பார்த்திங்கன்னா அதிர்ஷ்டம் தான் மிக அவசியமாக அமையும். இந்த பங்குச்சந்தை சம்மந்தப்பட்ட விஷயத்தில் அப்படி பார்க்கும்பொழுது, அந்த ஆன்லைன் பிஸ்னஸ் அப்படின்னு பார்க்கும்பொழுது இது எல்லாருக்குமே செட் ஆகுமா செட் ஆகாதா அப்படின்னு பார்க்கும்போது நிச்சயமாக நான் இப்போ சொன்னது தாங்க. ஒரு சிலருக்கு மட்டும்தான் பங்குச்சந்தை அதிகமான ஒரு லாபத்தை அள்ளித்தரும். இன்னும் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ட்ரேடிங் சொல்லுவாங்க இல்லையா, பங்குச்சந்தையை அவங்களே ட்ரேட் பண்ணுவாங்க தினம்தோறும். இன்றைக்கி வந்து 50,000 வரும், இன்றைக்கி 10,000 வரும், இன்றைக்கி பணம் 50,000 போயிடுச்சுன்னு சொல்லி புலம்புவாங்க. ஸோ இதற்கெல்லாம் என்ன காரணம்? அன்றாட தினங்கள் இன்றைக்கி பணம் வருமா வராதா, எத்தனை மணிலேருந்து எத்தனை மணி வரைக்கும் நம்ம வந்து அதில் பங்குச்சந்தையில் இருக்கலாம், ஒர்க் பண்ணலாம், ஒர்க் பண்ணால் நமக்கு லாபம் வருமா அப்படின்ற விஷயங்கள்லாம் இருக்குங்க. அதற்கும் ஜாதகத்திற்கும் மிகவும் நெருங்கிய தொடர்புகள் உண்டு. இப்போ கோச்சாரம் என்று சொல்வது என்னென்னா, இப்போ இருக்கக்கூடிய கிரகங்கள் இருக்குல்ல, அது அதாவது இப்போ கரண்ட் பொசிஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ சனி பேச்சு, அது குரு பேச்சு, அது செவ்வாய் பேச்சு, அதெல்லாம் சொல்கிறாங்களே இப்போ கரண்ட்டில். அந்த அமைப்புகளையும் வைத்துக்கொண்டு அவரவர் ஜனன ஜாதகத்திலையும் உள்ள கிரக அமைப்பு இருக்கு இல்லையா, அதெல்லாம் வைத்து தான் இந்த பலனை வந்து நம்ம எடுக்க முடியும். எல்லாருக்கும் கிடையாது. ஒரே நாளில் ஒரு சில எல்லாமே தோத்தவங்களும் இருப்பாங்க, ஒரே நாள்லேயே வந்து நிறைய பேர் ஜெயிச்சவங்களும் இருப்பாங்க. அதனால் வந்து இந்த பங்குச்சந்தையில் நான் சொன்ன மாதிரி தொடர்ந்து அது வந்து ட்ரேட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அதுதான் வாழ்க்கைனா மாதிரி காலையில் கம்ப்யூட்டர் எடுத்தாங்கன்னா அப்படியே ஃபுல் அண்ட் ஃபுல் அதிலே மூழ்கி போயிடுவாங்க. அதில் ஒரு சிலர் மட்டும்தாங்க முத்தெடுப்பாங்கன்னுவாங்க இல்லையா, அது மாதிரி தாங்க இந்த பங்குச்சந்தை வந்து எல்லாருக்கும் லாபத்தை தராது. அவரவர் ஜாதகத்தில் இதுக்குண்டான பிளானட் எது தெரியுமா? ராகு தாங்க. ராகுனாலே உங்களுக்கு ராகுவோட கேரக்டரை பற்றி சொல்கிறேன். இது வந்து உழைப்பால் வரக்கூடிய கிரக பணமே கிடையாது. ராகுவோட வேலை அதிர்ஷ்டம் சொல்லுவாங்கல்ல, மாயை, இல்யூஷன்ஸ். இப்போ ஒரு படம் எடுக்கிறாங்க வச்சுக்கோங்க, சினிமா கூட ராகு தான். ராகு இல்லாமலாம் சினிமா கிடையாது. சுக்கிரன் வந்து ஒரு கலைத்துறை அப்படின்னு சொல்லலாமே தவிர ராகு தான் மாயை. இப்போ ஒரு இல்யூஷன் என்பது இப்போ ஒரு திரை அரங்கு இருக்கு இல்லையா, அது எது வந்து இல்யூஷன், ஒரு திரை. அது நம்ம கிட்ட பொருளாக வாங்க முடியாது, ஆனால் பணம் கொடுத்து தான் நம்ம உள்ளே போய் 3 மணி நேரம் உட்காடுறோம். ஸோ அப்போ வந்து ஒரு மாயை கிட்ட தான் நம்ம உள்ளே சிக்கிட்டு தான் அதுக்குள்ளே நுழைஞ்சிட்டு இப்போ சில படங்கள் பார்த்துட்டோன்னா அப்படியே கதறுவோம், அழுவோம், நிஜ மாதிரியே நினைப்போம்ல, இதெல்லாம் மாயை தானே விஷயம் தான். அதே மாதிரி தாங்க இந்த பங்கு சந்தையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆன்லைனுக்குள்ளே போயிட்டு இது ஒர்க் பண்ணுவாங்கல்ல, அதில் வந்து இப்போ எப்படி பணம் ஒரு படம் எடுத்துகிட்டு ஒரு 5 கோடி ரூபாய் படம் போட்டவங்க டமால்னு பார்த்தீங்கன்னா 500 கோடி அது விற்பனையாச்சுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நம்ம வந்து உழைப்பால் பெரிய அளவில் உழைப்பு கிடையாது. சினிமாலாம் கூட 3 மாதம்தான் உழைப்பாங்க. நடிகரும் சரி, கேமராமேன், அதாவது ஒர்க்கிங் அந்த 3 months 6 months maximum ஒரு படம் எடுக்கிறதுக்குன்னு வச்சுக்கோங்களேன். 6 மாதத்தில் இப்போ ஒரு ஹீரோக்கு ஒரு பணம் கொடுக்குறாங்கன்னா எத்தனை கோடி, பெரிய பெரிய அதை சொல்லுவாங்களே முக்கியமான பிரபலங்களாக இருந்தால் 100 கோடி ரூபாய் வரைக்கும் கூட கொடுக்குறாங்க. ஸோ அப்போ என்ன, அந்த 100 கோடி ரூபாய் நீங்கள் 6 மாதத்தில் சம்பாதிக்க முடியுமா? வேறு எந்த துறையுமே கிடையாது. அது கலைத்துறையில் தான் நிச்சயமாக இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா அடுத்தது அரசியல் சொல்லிட்டு போகலாம். ஆனால் இந்த பங்குச்சந்தையும் அதே மாதிரி தாங்க. இதில் வந்து விட்டவனும் இருக்கான், இதில் கொடி கட்டி பறந்தவனும் இருக்கான். சொல்லுவாங்க இல்லையா, ஃப்ளைட் வாங்கியிருக்காங்க, ஃப்ளைட்டில் தான் போவார், அந்த மாதிரி 1 ஹவருக்கு வேறு லெவலில் சம்பாதிக்கிறவங்களாம் இன்றைக்கும் இருக்காங்க. பங்கு சந்தையின் மூலியமாகவே வேறு லெவலில் இருக்காங்க. இதே சொல்லுவாங்க, இதுக்கு பேர் தான் வந்து ஷேர் என்று சொல்லுவாங்க. சில பங்குகள், அது பேர் ஷேர் என்றாலே பங்கு பற்றி பேசுகிறது. இத்தனை பங்கு வாங்குவாங்க. இதில் ஒவ்வொரு கம்பெனி இருக்கும், நிறுவனங்கள், அதில் அந்தந்த கம்பெனியில் வந்து பணம் போடுவாங்க. இத்தனை ஷேர், இதில் ஒரு 50 ஷேர் வாங்கினேன், 500 ஷேர் வாங்கினேன், 300 ஷேர் வாங்கினேன். இது லாங் டேர்ம் ப்ராசஸும் இருக்குது. லாங் டேர்ம்னா நம்ம லைஃப் அது கொஞ்சம் ஒரு 5 வருஷம் விட்டால் தான் அது பணம் நிச்சயமாக அதிகரிக்கும். 5 வருஷத்துலேருந்து 10 வருஷமாக கூட எடுத்துக்கலாம். நல்ல ஒரு அமௌண்ட்டும் கிடைக்கும். அதாவது வங்கி பணத்தை விட அந்த வட்டியை காட்டிலும் உங்களுக்கு ஷேரில் நிச்சயமாக பணம் கிடைக்கும். இது பொதுவானது. ஆனால் தினமும் ட்ரேடிங் பண்ணுறாங்கல்ல, இதில் தங்கமும் இருக்குங்க, வெள்ளியும் இருக்குது. சொல்லுவாங்க இல்லையா, கோல்டு ஷேர், அது மாதிரி சில்வர் ஷேர், அன்னாடம் அன்னாடம் சம்பாதிக்கிற விஷயங்கள். அப்படின்போது அப்போ கோல்டு ரேட் அதிகமாகும் சொல்லிட்டு ஷேர் வாங்குவாங்க தெரியுங்களா? அப்போ என்னென்னா இந்த குரு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், தங்கம் சம்மந்தப்பட்ட விஷயத்திற்கு உண்டான கிரகம் எதுனா குரு தான். ஸோ இப்போ குரு நல்லா இருந்தாருன்னா ஒரு நமக்கே தெரியும் சில விஷயங்கள் இருக்காது டெக்னிக்கை. பங்குச்சந்தைக்கு வந்து இவங்க வந்து இத்தனை இந்த தேதி வரைக்கும் பங்குச்சந்தையில் அந்த கோல்டு வாங்குங்கன்னு சொல்லி வச்சோன்னா நிச்சயமாக அது ஏறும் அப்படின்றது சிலது இருக்குது. அது வந்து கோச்சாரம் என்று சொல்லுவாங்க. அதற்கு முக்கியமான விஷயம். அது மாதிரி வெள்ளி வாங்குறாங்க இல்லையா, வெள்ளிக்குண்டான கிரகம் எதுனா சுக்கிரனை குறிக்கும். சுக்கிரனுடைய நிலை இருக்குல்ல, நட்சத்திரம் சாரங்கள் எப்படி போயிட்டு இருக்கு, அது யார் பார்க்குறா, இது மாதிரியான விஷயங்கள் நம்ம ஜாதகத்தோட சில ஒப்பிட்டு பார்க்கணும். பார்த்துட்டு நீங்கள் வாங்குங்க, நிச்சயமாக அது வந்து உங்களுக்கு பல மடங்கு உங்களுக்கு லாபத்தை தரக்கூடிய ஒரு விஷயம் இங்கே இருக்குது. எல்லாருக்கும் கிடையாது. அவங்க அவங்க ஜாதகத்தை ஒட்டித்தான் இந்த கோச்சாரத்தையும் கம்பேர் பண்ணணும், ஒப்பிட்டு பார்த்து விட்டு தான் நம்ம இதை வாங்கலாம் வேண்டான்ற விஷயம்லாம் இருக்குது. அப்படின்னு பொழுது உங்களுக்கு கோல்டு ஷேர், அதே மாதிரி சில்வர் ஷேர், அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கம்பெனி நிறையா பெரிய பெரிய நிறுவனங்கள், அதாவது பெயர் சொல்கிறதுக்கு இதுவாக இருக்குது, ஆனால் பெரிய பெரிய நிறுவனங்கள் என்று சொல்லுவாங்க. அது வந்து சொல்லுவாங்க கணினி துறையில் இருக்கவங்க, எல்லா மார்க்கெட்டில் இருக்கக்கூடியவங்களும். இப்போ நீங்கள் அன்றாடம் நம்ம பண்ணுறோம் இல்லையா, இப்போ ஃபோன் வாங்குறோம்னா அதனுடைய நிறுவனம் இவ்வளோ ஷேர் வச்சுருக்கோன்னு சொல்லுவாங்க, இந்த ஃபோனுடைய இது. அது மாதிரி நிறைய விஷயங்களா அந்த ஒரு ஷேர் மார்க்கெட் இருக்கு இல்லையா, அதை வைத்து கொண்டு கூட நம்ம உலக பொருளாதாரத்தை கூட நிர்ணயிக்கிறாங்க. ஏன்னா அந்த அளவிற்கு வந்து ஷேர் மார்க்கெட் டவுனாக போயிடுச்சுங்க, அங்கே போர் நடக்குது இங்கே டவுன்லாம் சிலது சொல்கிறது நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்போ அதற்கெல்லாம் என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா கிரக அமைப்புகள் தாங்க காரணம். நான் சொன்ன இந்த ராகு பகவானுடைய நிலை, எல்லாருக்கும் ராகு நல்லது செய்ய மாட்டான் சொன்னாலே பெரிய பெரிய அமௌண்ட்டாக வந்து சேரும். இப்போ அதே நேரத்தில் பெரிய பெரிய அமௌண்ட்டாக எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அதுதான் ராகு. இங்கே உழைப்புக்கு வேலையே இல்லைன்னுவாங்க, அதிர்ஷ்டத்திற்கு தான் முழுக்க முழுக்க வேலை. ஸோ அப்போ அந்த ஒரு டெக்னிக்கு நிறையா பண்ணி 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 பார்க்க அந்த அதிர்ஷ்டத்தை எப்படி பெறுவதுன்ற ஒரு முயற்சிகளில் இருந்தவங்க தான் ஒரு சிலர் மட்டும்தான் அதில் கொடி கட்டி வர. நான் ஒரு 80% அதில் நிறைய லாஸ் ஆனவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அதனால் ஷேரோட விஷயங்கள் நம்ம சொல்லிகிட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பங்கு சந்தை இல்லை வேற என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்குது அப்படின்போது இது ஆன்லைன் பிஸ்னஸ் சொல்லுவாங்க இல்லையா, கிரிப்டோ கரன்சின்னு ஒன்று இருக்குது. கிரிப்டோ என்றால் என்ன, இப்போ வந்து சில நாடுகளில் அதை அங்கீகரிச்சுட்டாங்க. டிஜிட்டல் மார்க்கெட்டிங் சொல்லுவாங்க. அது எல்லாமே டிஜிட்டல்ஸ் தான். இப்போ கோல்டு வாங்குறாங்க ஷேர்னா கோல்டு கையில் வாங்க மாட்டாங்க, அது பாண்டாவோ அல்லது ஒரு பாயிண்ட்ஸாவோ வாங்கி வச்சுப்பாங்க, ஷேராக வாங்கி எடுத்து வச்சுப்பாங்க. அதே மாதிரி தாங்க இதில் வந்து கிரிப்டோ கரன்சின்றது டிஜிட்டல் பணம் சொல்லுவாங்க, டிஜிட்டல். அதுக்கும் வந்து முக்கியமானது ஷிபான்னு ஒரு காயினுங்க, அது வந்து வாங்கினாங்க, என் ஃப்ரெண்ட்ஸே வாங்கியிருக்காங்க வச்சுக்கோங்க. அவங்க வாங்கினாங்க பாருங்கள், 54 கோடி ஆயிருக்கு தெரிஞ்ச ஒரு அண்ணாக்கு. அப்படின்னும் போது எப்போ வாங்கினா 2021 21 22 ஷிபா அனௌன்ஸ் பண்ணாங்களே, அப்போ வாங்கிட்டாங்க. வாங்கின ஒரு 6 மந்த்ஸ்லேயே ஒரு டிஜிட்டல் அதாவது பல கோடி வரும்ல காயின்ஸு, ஸ்டார்டிங்கில் விடும்போது 0.0.0 அப்படின்னு வரும், 0000ன்னு இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு சொல்லுவாங்க இல்லையா, 10,000 கோடி வாங்கி வச்சுருந்தோம், 1000 கோடி வாங்கி வச்சுருந்தாங்கன்ற மாதிரி விஷயங்கள்லாம் இருந்துச்சு. அது ஒரு இந்த மாதிரி நாணயங்கள், டிஜிட்டல் நாணயம் சொல்லுவாங்க. அதில் வந்து நீங்கள் ரியல் எஸ்டேட் மாதிரி கூட கிடையாது. அதாவது இது எப்படின்னா பல மடங்கு, 100 மடங்கு அதிகமாகக்கூடியது, 100%. இப்போ ஷேர்ஸ் கூட ஒரு 5 வருஷம் 10 வருஷம் விடணும் சில விஷயங்கள் இருக்குது. இது வந்து டிஜிட்டல் இதுன்றது ஆன்லைன்லேயே வந்து வங்கியிலேயே கனெக்ட் பண்ணி தான் நம்ம காயினே வாங்க முடியும். பிட்காயின் என்று சொல்லுவாங்க. அதை வாங்கிட்டு தான் அதை வாங்கிட்டு இருந்தது. இப்போ வந்து டேரெக்டாகவே காயின்ஸே வாங்கலாம். முதல்ல வந்து பிட்காயின் வாங்கினா தான் அதுலேருந்து ஒன்று காயின் வாங்குற மாதிரி சில விஷயங்கள் வச்சுருந்தாங்க. இன்றைக்கி அப்படி கிடையாது. இன்றைக்கி என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் முறையில் நமக்கு வந்து பணத்தை எவ்வளோ பல மடங்காக ஆக்குறதுன்ற விஷயத்த கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அப்படின்னும் போது அதில் அந்த டிஜிட்டல் நாணயம் இப்போ சொல்கிறோம்ல, இப்போ கூகுள் பேலாம் பண்ணுறோம் இல்லையா, எதுவுமே டச் பண்ணாமல் பணத்தை வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகுது. அதே விஷயந்தான் கிரிப்டோ கரன்சின்னு இதில் பெயர்கள் வேறு வேறு இருக்கும். 4000 கரன்சி மேலேயே இருக்குன்றாங்க. இதில் பணம் போட்டவர்கள்லாம் பல கோடி பல லட்சங்கள் வந்து சம்பாதிச்சிருக்காங்க. இது மாதிரி பல ஆயிரமான டிஜிட்டல் கரன்சிஸ்லாம் வந்திருக்கு. அதற்கு என்ன கிரகம் அப்படின்னு பார்க்கும்போது ராகுவோட வேலை தாங்க பண்ணுது. சரி, இப்போ நான் என் நண்பர்கள் கூட நிறைய சம்பாதிச்சிருக்காங்க அப்படின்னா அவரோட ஜாதகத்தை எதுக்காக இதை குறிப்பிட்டு சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, அவருடைய ஜாதகத்தில் ராகுவோடைய நிலையே வேற லெவல். ராகு தசை தான் இப்போ நடந்துட்டு இருக்கு, கரெக்டாக இதெல்லாம் பண்ணுது. சரின்னு சொல்லிட்டு இன்னும் ஏறு இன்னும் ஏறுன்னு சொல்லிட்டு வச்சுருந்தாங்க. ரேட்டு கம்மியாயிடுச்சு, இப்போ எல்லாமே டவுன் ஆயிடுச்சு, உங்களுக்கு தெரியும் இல்லையா. அப்படின்னு போது இந்த ராகுவோட வேலை பார்த்தீங்கன்னா அதிகமாகவும் கொடுக்குறவன் அவன், அதை கம்மியாகவும் ஆக்குறவனும் தான் அந்த ராகு தான். அவருக்கு வந்து கரெக்டான நேரத்தில் சிலது கடவுள் புண்ணியத்தில் கொஞ்சம் அசட் வாங்கிட்டனால அவர் லாபம் ஆயிட்டார். எப்படி பார்த்தாலும் அவருக்கு லாபம் தான் அப்படின்ற மாதிரி விஷயம் வந்துருச்சு. ஸோ வந்து இதற்கெல்லாம் எந்த கிரகம் அப்படின்னு திருப்பி திருப்பி சொல்லும்போது ராகு பகவான் இஸ் ரொம்ப மஸ்ட்டு ஃபார் இது சொல்லுவாங்களே, ஆன்லைன் பிஸ்னஸாக இருக்கட்டும், ஷேர் மார்க்கெட்டாக இருக்கட்டும், எல்லாமே கம்ப்யூட்டரைஸ்டு நான் சொல்கிறது எல்லாமே. இதற்கெல்லாம் அடிப்படை ஒரு கிரகம் எது என்று பார்த்தீங்கன்னா ராகுவோடைய இது. அதை சொல்லுவாங்களே, ஆமேதம் நண்டு சுறான்னு சொல்லுவாங்க, பூமஞ்சத்தில் அவன் துயில்வான்னு சொல்லுவாங்க. அதாவது என்னன்னா, கடக ராசியில் ராகு பகவான் இருந்தாலும், கன்னி ராசியில் ராகு பகவான் இருந்தாலும், மேஷ ராசியில வந்து ராகு பகவான் இருக்கக்கூடிய ஜாதகங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இது மாதிரி யோகங்கள்லாம் இருக்குங்க. அவங்களுக்குலாம் வந்து இந்த ஆன்லைனு பங்குச்சந்தையில நல்ல லாபத்தை அவங்களுக்கு அள்ளித்தரும். அதுவும் அவங்களோட தசாபுத்தி சொல்லுவாங்க இல்லையா, கெட்ட தசையில போயிட்டு அவங்க வாங்கிட்டு கேட்டால் ராகு எனக்கு மேஷத்தில் தானங்க இருந்துச்சு, எனக்கு ஏன் வரல அப்படின்னு நீங்கள் கேட்காதீங்க. நமக்கு அதுக்குண்டான தசையோ புத்தியோ அந்தரமோ அட்லீஸ்ட் நடந்துட்டு இருக்கும்பொழுது தான் இது செய்யும் பொழுது நிச்சயமாக அவர்களுக்கு நல்ல ஒரு பலன்கள் கிட்டும். அதாவது இந்த ராகு பகவான் தாங்க மற்ற கிரகங்களை காட்டிலும் சுனாமி மாதிரி அப்படியே பெரிய அளவில் வீழ்ச்சி, அதாவது அதிகமாக சொல்லுவாங்களே, சின்ன அலை எப்படி இருக்கும், சுனாமி அலை எப்படி இருக்கும் இல்லையா, அது மாதிரி தான் ராகுவோட வேலை வந்து அதிகமான பணத்தை கொடுப்பான். அதே மாதிரி அதிகமாக பணத்தையும் எடுக்கக்கூடிய ஆள். ஒருத்தர் நஷ்டமாகறதுக்கும் அதே பிளானட் தான். ஆனால் அவங்களுக்கு நல்ல ஸ்தானத்தில் இருந்துச்சுன்னா நிச்சயமாக அவர் லாபத்தை தருவார். அதே அவர் வந்து கேட்ட ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய சில விஷயங்கள்லாம் இருக்குது. அப்படி இருக்கும்போது நிச்சயமாக அவர்கள் வந்து அந்த கொஞ்சம் கம்மியாக மட்டும் இல்லாமல் அதில் அவங்க நஷ்டம் அடையிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதெல்லாம் நம்ம அனலைஸ் பண்ணிட்டு தான் நிச்சயமாக நம்ம சொல்லணுமே தவிர மேலெழுந்த வாரியாக நம்ம சொல்வது தப்புங்க. சரிங்களா? இது மாதிரி நம்ம இன்னும் ஒரு தலைப்பில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.